சொத்து வரி மீண்டும் உயர்த்தி அமலுக்கு வந்துள்ளதாக வெளியான தகவல் முற்றிலும் உண்மை இல்லை என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் அறிக்கை ஒன்று வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், இது தொடர்பான முழு விவரம்.
நிச்சயமாக தமிழ்நாடு அரசின் ஒரு அறிக்கையானது ஒரு முக்கிய அறிக்கை தமிழ்நாடு அரசானது வெளியிட்டுள்ளது. அதன்படி நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மீண்டும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்வு உயர்த்தப்பட்டுள்ளது. வெளியான செய்தியானது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மை செயலாளர் அந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் கூறியிருப்பதாவது, மிகவும் முக்கியமாக ஒன்றிய அரசின் பதினைஞ்சாவது நிதிக்குழு நிபந்தனையின்படி ஒவ்வொரு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியின் சதவீதத்தை ஒப்பிடுகையில் சராசரியாக பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் சொத்து வரி வருவாயை உயர்த்தினால் மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பதினஞ்சாவது நிதிக்குழு மானியம் வழங்கப்படும் என்று ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிபந்தனையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் சொத்து வரி உயர்த்துவது தொடர்பான அரசாணை பிறப்பிக்கப்பட்டு ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அதன் பிறகு நகர நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் எந்தவித சொத்து வரி உயர்வும் செய்யப்படவில்லை என்றும் தற்போது வரை, அதாவது அக்டோபர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு தற்போது வரை சொத்து வரி உயர்வு நடைமுறைப்படுத்தப்படவில்லை, சொத்து வரியும் உயர்த்தப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். எனவே இந்த சொத்து வரி உயர்வு என்று ஒரு வெளியிட்டுள்ள இந்த தகவலானது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மை செயலாளர் தன்னுடைய அந்த மறுப்பு அறிக்கையில் தெரிவித்து உள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.